Summer holidays கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
ஐவிரல் எடுத்து ஆளிவெண்ணெய் பூசி சேவகம் செய்ய வேண்டுமா?
நாங்கள் லிவிங் டுகெதராக இருக்கிறோம், எங்களுக்கு ஒரு குழந்தை வந்துருச்சு.
எப்போ லிவிங் டுகெதர்? பையன் பிறந்தது வரைக்குமே உங்க வீட்டு சைடு தெரியாது.
தெரியாது, எதுவும் தெரியாது.
தெரியாது தெரியாது. அவங்க வீட்ல இன்னும் பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்க அவருக்கு.
எங்க அக்கா எதுக்காக இப்ப நீ குழந்தை போட்டோ காட்டுற, யார் இது அப்படின்னு. என் குழந்தை தான். ஷாக் ஆகி அப்படி நிக்கிறா. இவதான் சொல்ற அண்ணாமலையில இந்த கேரக்டர். அண்ணாமலையிலையா அந்த குடும்பத்தை கெடுப்பிய. கையெல்லாம் நடுங்குது அவளுக்கு, லிட்டரலா நடுங்கு. நான் கையை பிடிச்சிட்டு இல்ல பேசு.
அவங்க அப்படியே ஃபிக்ஸ் ஆகி தான் பேசுறாங்க என்கிட்ட. என்கிட்டயே கொஞ்சம் ரூடா தான் பேசுனாங்க.
எங்களுடைய நிச்சயதார்த்தத்துல நானும் Swetha இருப்போம். எங்க மடியில வந்து என்னோட ட்ரெஸ் கோட்லயே பையன் இருப்பான். ஊர்ல எனக்கும் Swethaக்கும் கட் அவுட்டர், அப்புறம் ஆர்ச்சு. அஜித் சார் போய் கதை சொன்னேன், கண்ணெதிரே தோன்றினாலுங்கிற படம். என் படம் களவு போச்சு அந்த நேரத்துல. என் சைடில் எல்லாமே அப்படியே டார்க்கா இருக்கு,
ஆமா, பையன் பிறந்தது வரைக்குமே உங்க வீட்டு சைடு தெரியாது.
தெரியாது, எதுவும் தெரியாது.
தெரியாது தெரியாது.
இப்ப வந்து எனக்கு
அவங்க வீட்ல இன்னும் பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்க அவருக்கு.
சார், ஒரு பையனுக்கு அப்பா சார், இன்னும் பொண்ணு பாருங்க.
அவங்களுக்கு எப்படிப்பா தெரியும்?
அவங்களுக்கு தெரியாதுல, பார்த்துட்டு இருக்காங்க.
அவங்க வந்து ஏன்னா அவங்களுடைய எத்திக்ஸ் அவங்க என்ன யோசிச்சாங்க அப்படின்னா, அக்காலாம் டாக்டர்ல ஒரு மெடிக்கல் ஷாப்பை பையனை போட்டு உட்கார வச்சிட்டோம்னா இவன் கம்முன்னு இங்க இருப்பான். இல்லை ஒரு பொண்ணு டாக்டர் பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சுட்டா இவன் வந்து இங்கே உட்காந்துட்டு மெடிக்கல் ஷாப் பார்த்துட்டு ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு இருப்பான். ஸோ எல்லாமே செட்டில் பண்ணுறதுக்கு தான் நினைக்கிறாங்க. அது அவங்களோட பாயிண்ட்ல தப்புன்னு நான் சொல்லவே மாட்டேன். அக்கா தமிழ் மணின்னு பேர், அவங்க வராங்க என்ன பார்க்குறதுக்கு. என்கிட்ட சொல்கிறாங்க, அம்மா வந்து ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க. எங்கள் அம்மாட்ட நாங்கள் சொல்லாததுக்கும் இந்த இதெல்லாம் சொல்லாததுக்கும் ஒரு ரீசன் என்னென்னா, நைன்டி செவனில் எங்கள் அப்பா கொலாப்ஸ் ஆகிட்டாங்க. அப்பா இறந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அம்மா வந்து லோன்லினஸில் இருக்காங்க. அப்போ அம்மா வந்து அக்காவுடைய மேனேஜ்மெண்ட்டில் தான் இருக்காங்க. இப்போ ஊரில் இருக்கிற அவங்கள நான் வந்து போய் தான் பார்த்துட்டு வந்துட்டுருக்கேன். அவங்களுக்கு வந்து ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லி டாக்டர் வந்து அவங்களுக்குமே, அப்பாவும் இறந்தது வந்து ஹார்ட் டிசீஸில் தான் இருக்கிறாங்க, ஹார்ட் அட்டாக் ஆகி தான் இருந்தாங்க. இப்போ அம்மாவுக்கு வந்தோடனே எனக்கு ஒரு பயம், ஒ ஒருத்தரை நான் இழந்துட்டேன், இன்னொருத்தரை உடனே எழுந்துட முடியாதுங்கிற ஒரு சூழல். ஆனால் ரெண்டாயிரத்தில் நான் இவ வந்து நம்ம கூட வந்து ஜாயின் பண்ணேன். இப்போ எங்கள் அம்மாட்ட நான் ஏதாவது சொல்ல போக அம்மாவுக்கு ஏதாவது ஆயிடக்கூடாதுங்கிறது ஒரு அண்டர்லைன் ஒரு லிங்க் இருக்குது. மில்லினியம் கப்பல் ஆகிட்டுமோ தவிர எங்களால் சொல்ல முடியலங்கிறதுல வேதனை தான். ஆனால் அந்த காலத்தில் அண்ணாமலைன்னு ஒரு சீரியலில் மிகப்பெரிய வில்லியாக பண்ணுறா. மிகப்பெரிய வில்லினா என்னென்னா, அந்த அண்ணாமலைங்கிற மேடமோட டா ஹஸ்பண்ட் வந்து டாக்டரு, அவங்களோட ஹாஸ்பிட்டலில் இவங்க நர்ஸு, நர்ஸுக்கும் இவங்களுக்கும் லிங்க் ஆயிரும், டாக்டருக்கும் லிங்க் ஆயிரும். இது அண்ணாமலை ஃபேமிலிக்கு வந்து பிரச்சனை கொடுக்குற ஒரு கேரக்டர், நெகட்டிவ் கேரக்டர். இப்போ அம்மாட்ட சொல்ல வேண்டிய கட்டாயம் வரும்போது என்ன ஆகுதுன்னா, எங்கள் அக்கா வந்து சொல்கிறாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அந்த நேரத்தில் அக்காட்ட சொல்கிறேன், இந்த மாதிரி நீ எதாவது லவ் பண்ணனா கூட சொல்லு, பிரச்சனை இல்லை, நாங்கள் சொல்கிறதா நீ கல்யாணம் பண்ணிக்கணும்னு அவசியம் இல்லை, நீயும் இப்படி ப்ரொலாங் பண்ணிகிட்டே இருந்தால் எப்படிப்பா அப்படின்னாங்க. சரி இரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வரேன்னு நான் உள்ளே எழுந்திரிச்சு போகிறேன். எங்கள் அக்கா சரி நம்ம வந்த இது முடிய போகுது,
வீட்டுக்கு வந்துட்டாங்க.
வீட்டுக்கு வந்து
ஆமாம் வீட்டுக்கு வந்துட்டாங்க, நம்ம வந்து பொண்ணை காட்டிட்டானா இன்றைக்கே அம்மாட்ட சொல்ல போகிறோம், அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப்புக்கு மூவ் ஆகலாம்னு அக்கா நினச்சிட்டு இருக்காங்க. நான் உள்ளே போய் ஆல்பத்தை ஓப்பன் பண்ணி Swetha வை எடுக்கலான்னு சொல்லிட்டு எடுக்க போகும்போது Swetha இந்த சைடில் இருக்குது, இந்த பக்கம் என் பையனோட அரவிந்த் அவனது இங்கே இருக்குது. நான் டக்குன்னு Swetha ஃபோட்டோ எடுத்தவன் அப்படியே மறுபடியும் வச்சுட்டு அரவிந்த் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வெளியே வரேன். பின்னாடி வந்தேன், காட்டு காட்டுன்னு அக்கா இப்படி பண்ணுறாங்க. காட்டும் போது குழந்தையோட ஃபோட்டோ காட்டுறேன். எங்கள் அக்கா ஷாக் ஆகி அப்படியே நிற்கிறா. எதுக்காக இப்போ நீ குழந்தை ஃபோட்டோ காட்டுற, யார் இது அப்படின்னு.
யார் குழந்தை?
யாரு? என் குழந்தை தான்.
உன் மருமகன் தான்.
உமா
பாவம் அந்த அக்கா என்ன ரியாக்ட் பண்ணாங்க, என்ன சொன்னாங்க?
அவ அப்படியே ஃப்ரீஸ் ஆகி அப்படியே மறுபடியும் சோஃபாவில் உட்காந்தா என்னவே பார்க்குறா, அப்படிங்கிறா இப்படிங்கிறா. என்ன அப்படின்னு, நீ விளையாடாத சொல்லு யார் இது அப்படின்னா. இல்லைக்கா உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அப்புறமா Swetha வோட ஆல்பம் எடுத்து அந்த ஃபோட்டோ காட்டினேன். ஏய் தெரியுமே இந்த அண்ணாமலை குடும்பத்தை கெடுக்கிறாள் இவ தானே அப்படி. நல்ல இன்ட்ரடக்ஷன்.
அப்படிதான் இன்ட்ரடக்ஷன் அவ ஃபேமிலியில.
ஆமாம் அந்த பொண்ணு தான்.
வில்லியாவே இருந்திருக்கீங்க.
இல்லையாவே இருந்திருக்கேன்.
எங்கே இருக்கா அப்படின்னா, இப்போ வந்து பிரளயம்னு ஒரு சீரியலில் வந்து அரவிந்த்ராஜ் சார் எடுக்கிறாங்க, அதில் நடிச்சிட்டு இருக்கா. காளி வேஷத்தில் இருக்காங்கன்னா full black Kali setup, red lips எல்லாம் ஃபுல்லாக சாமியார் கெட்டப்பில் இருக்கா. வாட்ஸ்அப்பில் நான் காலிங் போகிறேன், அதில் காலின்னு தான் போட்டு வச்சிருப்பேன். எங்கள் அக்கா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இவளை பார்க்கும்போது ஃபுல் டார்க்கு.
பத்ரகாளியால த்ரோ தோற்றம் கொடுத்துருக்கீங்க.
அப்புறம் நான் சொன்னேன் இந்த மாதிரி அக்கா வந்திருக்காங்க நான் சொல்லிட்டேன் அப்படின்னா. ஐயோ ஐயோங்கிறா இவ. அக்கா பக்கத்தில் நீ ஒன்றும் பயப்படாத அப்படின்னு சொல்லிட்டு அக்காட்ட காட்டும் போது ஏ என்ன இப்படி இருக்கேன்னு அவ பயந்து. அப்புறம் நேராக பார்க்கணும், எப்போ பார்க்கலாம் என்ன இதுனாங்க. அப்புறம் அக்கா அக்கா ஃபேமிலியோட வந்தாங்க நெக்ஸ்ட் டே.
அப்போ பையனுக்கு என்ன வயசு இருக்கும்?
Three three and half.
பையனையும் கூட்டு வா, எனக்கு வந்து இப்போ மருமகனை பார்க்கணுன்னு அக்கா சொல்ல. அப்போ அதுக்கப்புறம் அந்த வீக்கெண்டுன்னு நினைக்கிறேன், நெக்ஸ்ட் டேயில் ஒரு டூ டேஸ் தள்ளி ஃபேமிலியோட அக்கா வந்துட்டாங்க. அப்போ அரக்கோணத்தில் அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. வந்துட்டு எங்கள் மாமானால டைஜஸ்ட் பண்ணிக்கவே முடியல, என்னடா நாங்கள் லவ் பண்ணும்போது கூட இருந்து எல்லாம் பண்ண, இது ஒன்றுமே நீ சொல்லலையே அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா குழந்தை எடுத்து அவங்க கொஞ்சம் அவனை ரொம்ப அவனுக்கு பிடிச்சி போச்சு எல்லாமே. அவனுக்கு நிறைய சாக்லேட்ஸு கிஃப்ட்ஸுன்னு வாங்கிட்டு வந்தாங்க. அப்போவே எனக்கு புரிஞ்சிருச்சு அவங்களோட மனநிலை வந்து கொஞ்சம் மாற்றம் இருக்குது அப்படின்ட்டு. இவங்க மட்டும் இப்போ போயிருக்கு. போன விஷயம் வந்து அவங்ககிட்ட நான் சொல்கிறேன், ஏன் அம்மாட்ட சொல்ல வேணாம்னு சொல்கிறேன்னா இது நான் பயப்படுறேன், திடீர்னு அம்மா கேட்டு அம்மாவுக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா எனக்கு லைஃப் லாங்காக அது ஒரு பெரிய வலியாக இருக்கும். ஏன்னா நான் எந்த ஒருத்தன் வந்து பொண்டாட்டியை கொண்டாடுறானோ அவன் கண்டிப்பாக அம்மாவை வந்து அவ்வளோ விரும்புவான்னு அர்த்தம். எனக்கு எல்லாமே எங்கள் அம்மா தான். அப்போது ரொம்ப யோசிச்சு யோசிச்சு சொல்லும்போது எங்கள் அக்கா சொன்னாங்க, என்ன சொல்லலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னா, அதுக்கு ஒரு ஸ்க்ரீன் ப்ளே பண்ணிட்டு சொல்கிறேன்ட்டேன். அப்புறம் அதே மாதிரி ஸ்க்ரீன் ப்ளே பண்ணிவிட்டு Swetha வந்து எங்கள் அம்மாட்ட பேச வைக்கிறதுக்கு ஒரு அப்போ ஒரு எஸ்டிடி பூத்துக்கு கூப்பிட்டு போயிட்டு எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறேன். எங்கள் அம்மா வந்து என்னடா எல்லாம் சொன்னாங்க உங்கள் அக்கா அப்படின்னாங்க.
என்ன சொன்னாங்க?
எங்கள் அக்கா எல்லாமே கன்வே பண்ணியாச்சு எங்கள் அம்மாட்ட.
ஃபுல்லாவா?
ஃபுல்லா.
இல்லை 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 இல்லை
குழந்தை பிறந்தது?
இல்ல இல்ல அதை பத்தி இல்ல,
அது நீ ஒரு பொண்ணை லவ் பண்ணுறதா கன்வே.
ஆ, ஓ, இப்பதான் லவ் வரைக்கும் வந்திருக்கு.
ஆமாம்
லவ் வரைக்கும் வந்திருக்கு அம்மா கிட்ட
ஆ ஆ.
அப்படின்னு அம்மா ஆமாம்மா பக்கத்தில் தான் இருக்கா பேசுங்கன்னு கொடுத்துட்டேன். என்னம்மா பண்ணுறேன் எதுமா பண்ண இவ தான் சொல்கிறா அண்ணாமலையில் இந்த கேரக்டர். அண்ணாமலையிலையா அந்த குடும்பம் அந்த குடும்பத்தை கெடுப்பிய.
அப்படிங்கிறவங்க. மனசு உடைஞ்சு போச்சு.
அம்மா இல்லைம்மா அது கேரக்டர் தான்மா, அதான் நான் அந்த மாதிரி ஆள் ஆள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவ பேச
அவங்க அப்படியே ஃபிக்ஸ் ஆகி தான் பேசுறாங்க என்கிட்ட. என்கிட்டயே கொஞ்சம் ரூடா தான் பேசுனாங்க. அப்புறம் இவர்கிட்ட போனை கொடுத்தமா ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு கொடுத்துட்டேன் அவர்கிட்ட.
எல்லாம் சொன்னது
என்ன இருந்தாலும் ஃபர்ஸ்ட் டைம் பேச அந்த பயம் இருக்கும்ல.
பயம் எனக்கு செம்ம நர்வஸ். ஐயோ எனக்கு
கையெல்லாம் நடுங்குது அவளுக்கு, லிட்டரலாக நடுங்குது. நான் கையை பிடிச்சிட்டு இல்லை பேசு.
சில்லுன்னு ஆயிடுச்சு என் கையெல்லாம். யோசிச்சு பாருங்க எப்படி இருக்கும்னு
அப்புறம் நாங்கள் வந்து அக்காட்ட பேசும்போது நான் சொன்னேன், Swetha க்கு ஒரு அக்கா இருந்தாங்க. அக்காவும் மாமாவும் வந்து பைக்கில் வந்து போனாங்க. பைக்கில் போனவங்க ஈஸியாக ரோட்டில் ஆக்சிடெண்ட்டில் வந்து ரெண்டு பேரும் இறந்துட்டாங்க. உண்மையாவாடா அவங்க அக்கா இருந்தாங்களா, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சா அப்படின்னு என்கிட்ட கேட்குறேன்.
உண்மையாவா சார்? இல்ல, நீங்க ஒரே பொண்ணு தானே?
கேளுங்க.
அப்புறம் அவங்களுக்கு ஒரு குழந்தை இருந்தது, அதுதான் அந்த பையன். அவனை வந்து நாங்கள் எடுத்து இப்போ வளர்த்துறோம் ரெண்டு பேரும். இதைத்தான் அம்மாட்ட சொல்ல.
ஸ்கிரீன்ல அம்மாக்கு
சார் வேற மாதிரி டைரக்டர் சார் நீங்க.
எங்க அக்கா ஒரு நிமிஷம் இப்படிதான், உண்மையா உங்க குழந்தை இல்லையா அவங்க அக்கா
அக்கா குழந்தையா அப்படிலாம் கேட்டாங்க.
இல்ல இப்படித்தான் அம்மாட்ட சொல்ல போறேன்னு. டேய் எனக்கு தலையெல்லாம் சுத்துடா சும்மாறா. இப்போ இவ்வளோ லவ் பண்ணேன்னு சொன்னதுக்கு அவங்க ஆயிரம் கேள்வி கேட்டு என்ன கொன்னுட்டாங்க. நான் போய் பொண்ணெல்லாம் பார்த்தேன், நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்லை, நல்ல பொண்ணுமா அப்படின்லாம் நான் வந்து உன்னை பத்தி அவளை பத்தி உன்னை குட் புக்ஸ் கொடுத்துருக்கேன். இப்போ நீ வந்து இதை வேற சொன்னீங்கன்னா நீ சொல்ல வேணா இது நான் பார்த்துக்கிறேன், நீ அதில் இன்வால்மெண்ட் இல்லை, ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டேன். சரி, இப்போ எங்கள் அம்மாட்ட இதே தான் சொல்கிறேன். எங்கள் அம்மா வந்து அச்சோ சே சின்ன குழந்தைய விட்டுட்டு அவங்க இறந்துட்டாங்களா, அந்த குழந்தைக்கு யார் இருக்கா, நீ எவ்வளோ பெரிய விஷயம் பண்ணுற தெரியுமா அப்படின்னு,
சிம்பதி சிம்பதி
சிம்பதி.
நீ எவ்வளோ பெரிய விஷயம் உனக்கு பண்ணுறேன்னு தெரியாமல் பண்ணுற. ஒரு குழந்தைய வந்து த ஒரு தகப்பனா இந்த விஷயம் எடுத்துக்கிறதுக்கு
அம்மா உங்க பிள்ளைய
நான் உள்ளுக்குள்ள பயங்கர என்ன அப்பனா பரவாயில்ல, அந்த பொண்ணு நல்ல பொண்ணு தாண்டா இருக்கா, அவங்க அக்கா குழந்தை தான் குழந்தை நினைக்கிறாள்ல, அது போதும்டா
அப்ப அந்த சீரியல் கேரக்டர் இல்ல.
இல்ல
அப்படின்னு ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் வீட்டில் வந்து எல்லாமே கோயிலில் நான் பண்ணாரியில் தான் பண்ண போகிறேன்னு அவங்ககிட்ட கேட்டிருக்கேன். அவங்களும் ஒத்துக்கிட்டாங்க, எல்லாம் ஹாப்பி ஆகிட்டாங்க. இப்போ எங்களுடைய நிச்சயதார்த்தத்தில் நானும் Swetha இருப்போம். எங்கள் மடியில் வந்து என்னோட ட்ரெஸ் கோட்லேயே பையன் இருப்பான். என்னோட முதல் அக்கா, என்னோட ரெண்டாவது அக்கா, என்னோட மூணாவது அக்கா எல்லாருமே நாங்கள். எனக்கு வந்து பிப்ரவரி பதினெட்டு தான் கல்யாணம் ஆச்சு. இப்போ தான் எங்களை அனிவர்சரி முடிஞ்சது. பதினேழாம் தேதி தான் இரவு ஒரு ஆறு ஏழு மணிக்கு நாங்கள் அந்த ரிசப்ஷனுக்கு வரோம் பார்த்தீங்களா, அப்போ தான் Swetha வை முதல் முதல் பார்க்குறாங்க.
அது வரைக்கும் டிவில பாத்துட்டு இருந்த அவங்கள நேர்ல.
இப்போ ஊர் ஃபுல்லாக என்னென்னா சன் டிவி நடிகை, சன் டிவி நடிகை அப்படி பேர் ஆயிடுச்சு. அண்ணாமலை வந்து அந்த நேரத்தில் பீக்கு. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு சீரியல் அடிஷ்னலாக பண்ணிட்டு இருந்தா. அதெல்லாம் கேரக்டர்ஸை சொல்கிறாங்களே தவிர Swetha வை பார்க்குறதுக்கு அங்கே ஒரு பெரிய க்ரௌடு, நம்ம கூப்பிடாம வந்த க்ரௌடு பெருசு.
ஒரு நாலு ஹவர் அஞ்சு ஹவர் நாங்கள் நின்றுட்டு எல்லாத்துக்கும் வணக்கம் ஆசீர்வாதம் வாங்குறது. இப்படி இருந்தால் இப்படி யோசிச்சு பாருங்க, நான் ஸ்டாப்பாக அந்த அளவுக்கு க்ரௌடு. எங்கள் அப்பா வந்து ஃபார்மர் எம்எல்ஏ இந்த அந்தியூர் கான்ஸ்டுவன்சி, ரெண்டு பீரியட் எம்எல்ஏ வந்திருக்காங்க, வாரிய தலைவராக இருந்திருக்காரு, மினிஸ்டருக்கு ஈக்குவலான கேரக்டர். அப்போ ஃபேமிலி சைடில் அவ்வளோ இன்விடேஷன்ஸ் இருக்கும். எங்கள் அக்கா மாமா எல்லாருமே செலிப்ரேட் பண்ணுறாங்க என்னோட கல்யாணத்தை வந்து. அவங்கெல்லாம் இன்னைக்கு இல்லைன்னா எங்களுக்கு கல்யாணங்கிற ஒரு விஷயம் இவ்வளோ கிராண்டான ஒரு விஷயம் நடந்திருக்கு நடந்திருக்கு அத்தனை பேரும் கொண்டாடுறாங்க. நடிகை கல்யாணம் பண்ண போகிறான், நடிகை கல்யாணம் பண்ண ஊரே பாப்பா
இல்லையா? அப்ப அது பெரிய விஷயம் இல்ல,
பெரிய ரொம்ப பெரிய விஷயம் அது. அந்த மாதிரி ஒரு சத்தியமங்கலம் ஒரு இடத்துல இந்த மாதிரி ஒரு கிராண்டா ஒரு கல்யாணம் நடக்குது, போஸ்டர்லாம் அடிச்சு பெரிய பேனர்லாம் வச்சு கட் அவுட்லாம் வச்சு
கட் அவுட் வச்சிருப்பாங்கன்னு சொல்லுவேன். ஊ ஊர்ல எனக்கு ஒரு எனக்கும் ஸ்வேதாக்கும் கட் அவுட்டர், அப்புறம் ஆர்ச்சு, வேற லெவல்ல எல்லாம் நடந்துட்டு இருந்தது வீடு.
வேற லெவல்ல பண்ணியிருந்தாங்க.
அதுல எல்லாம் இவங்களை கொண்டாட ஆரம்பிச்சாங்க, இவங்களோட போட்டோ எடுக்க ஆரம்பிச்சாங்க, செல்ஃபி எடுக்க ஆரம்பிச்சாங்க, எங்களை வாழ்த்த ஆரம்பிச்சாங்களே தவிர யாருமே அரவிந்த நோட்டீஸ் பண்ணல. ரொம்ப க்ளோஸ் எண்ட்ல இருக்காங்கல்ல, யார் அந்த பையன், யார் அந்த பையன், எங்க அம்மா.
கூடவே இருக்கானே, கூடவே இருக்கானே, யார் அது?
அப்ப எங்க அம்மா அக்காலாம் சொல்லணும்ல, அவங்க அக்கா பையன், அங்க அக்காவும் அவங்க மாமாவுக்கு இப்படி ஆயிடுச்சு, குழந்தைய எடுத்து வளர்த்துறாங்க, ஓ அப்படியா, அவங்க நல்லா இருக்கட்டும், இப்படியே எல்லார் வாயிலும் நல்லா இருக்கட்டும்ங்கிற வார்த்தையை இந்த இதை வச்சு வாங்கிட்டோம். டூ தௌசண்ட் ஒரு லெவன் நினைக்கிறேன், லெவன் ஆர் டுவெல் நினைக்கிறேன்.
அதுக்கப்புறம் ஒரு ஆறு வருஷம்.
ம்
ஆமாம், லெவன் ஆர் டுவெல்ல விஜய் டிவியில் ஒரு ஷோ நடந்தது. அப்போ டிடி மூலமாக உலகத்துக்கே சொல்லிவிட்டேன்.
ஆமா, நம்ம வீட்டு கல்யாணம்
பண்ணிட்டு அது டெலகாஸ்ட் ஆகிற வரைக்கும் எனக்கு உசுரே சொல்லிட்டோம். அப்புறம் நான் நினைக்கிறேன் டிடிகிட்ட சொல்லி அதை மட்டும் எடிட் பண்ண சொல்லிடலாமா, வேண்டாமா, இல்லை இப்போ அவசரப்பட்டோமா அப்படின்னு. நோ இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி இவ்வளோ தீர்க்கமாக சொல்லிட்டேன், அது தெரியட்டும்னு சொல்லிட்டு. அப்புறம் சொந்த பந்தங்கள் அட பாவி அப்படின்னு சொல்லி திட்டணும் உண்டு. சிலர் வந்து சூப்பர்ரா, எப்படிடா இப்படி நல்லா சிந்திச்சு பண்ணியிருக்கீங்க ரெண்டு பேரும், உடனே ஆல் ஆஃப் அ சடன் ஒரு ஷாக் எல்லாத்துக்குமே கொடுக்காம வேறு லெவல் கொண்டு போயிட்டு இன்றைக்கும் நீங்கள் ப்ராமிசிங்கான கப்புளாக இருக்கீங்க, so we are very much happy அப்படின்னா எங்கள் எங்கள் அம்மாவும் இருக்கட்டும் எங்கள் அக்கா இருக்கட்டும் எல்லாருமே எனக்கு கொண்டாட தான் செஞ்சாங்களே தவிர ஒரு நிமிஷத்துல கூட இவ்வளோ வந்து அவளை வந்து தப்பாக இவ்வளோ பேசுனதோ இல்லை திட்டினதோ, எப்படி நீ இப்படி ஒரு முடிவு எடுத்த இப்படி பண்ணனா இவ்வளோ யாருமே கேட்க மாட்டாங்க.
இன்னி வரைக்குமே ஒரு கொஸ்டின் கூட பண்ணதில்லை நான்.
இன்ஃப
ஆனா இப்போ ஆறு வருஷம் இருக்கும்ல சார், கல்யாணம் ஆகி ஆறு வருஷத்துக்கு அப்புறம் வெளியே வருதுன்றப்போ அக்காவோட பையன் இருக்கான், உங்களுக்குன்னு ஒரு குழந்தை வேண்டாமா அப்படின்லாம் யாரும் கேட்கலையா?
ஆ, அது நடுவுல வந்துச்சு.
இல்லை இல்லை அதை தான் சொல்கிறேனே. இப்போ இது இது என்ன நடந்துச்சுன்னா, இப்போ அந்த அந்த கொஸ்டின் நிறைய ரைஸ் ஆகிட்டே இருந்தது. நாங்கள் வந்து என் பையன்கிட்ட மொல்லமாக நான் பிட்டை போடுவேன்.
ஆஹ் அவருக்கும் வந்து நினைவு தெரியிற வயசு ஆகுது
பெரியவன் பெரியவன் கிட்ட. ஆமா,
ஆ அப்போ நான் சொல்லுவேன், உனக்கு ஒரு தம்பி பாப்பாவோ தங்கச்சி பாப்பாவோ இருந்தால் உனக்கு எப்படி இருக்கும், ஜாலியாக இருக்கும்ல அப்படின்னு.
இல்லையா?
இருக்காதுக்குவான்.
வேற மாதிரி
நான் கே கேட்டு முடிக்கிறதுக்குள்ள வேண்டாம் இருக்காது அப்படிங்குவான்.
டைரக்டா சொல்லுவான், வேண்டாம் வேணாம்.
அவன் வந்து மோர் தென் என்னை விட அதிகமாக இவ்வளோ யார் லவ் பண்ணியிருப்பான்னா இவங்க அம்மாவோட இவங்க அப்பாவோட யார் வேணா இருக்கட்டும், என் மூத்த பையன் இவ்வளோ லவ் பண்ண மாதிரி வேறு யாரையுமே லவ் பண்ணிருக்க மாட்டாங்க.
அம்மா பையன் பாண்டு.
பாண்டு
அவன் வந்து இவன் மேலே வச்சிருக்கிற அன்புக்கு ஒரு நிகரே கிடையாது. இவ கூடயே தான் இருப்பான். அவனுக்கு ஈவன் ஃப்ரெண்ட்ஸே கிடையாது. ஸ்கூலில் ஒரு ரெண்டு பேர்த்து மூணு பேர்த்து தான் பழகுவான். வீட்டுக்கு வந்தானா வெளியும் போக மாட்டான். இவ்வளோ தான் Swetha
கூடயே சுத்திட்டு இருப்பான். நான் அவனை வந்து எப்படியாவது வெளியில புஷ் பண்ணணும். ஏன்னா ரொம்ப பேம்பர்டாவும் நம்ம வெளியில வச்சு கூட வச்சுக்க முடியாதுல்ல பாய்ஸை. யாரா இருந்தாலுமே கேர்ள்ஸ் பாய்ஸா இருந்தாலும் வெளியில போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், விளையாடணும்.
ஒரு செவன் ஒரு செவன் எயிட் இயர்ஸ் வரைக்கும் இப்படி தான் இருந்தான்.
இவன் என்னடா போவே மாட்டேங்கிறான், கூடவே உட்காந்துட்டு இருக்கான்.
அவனோட ஸ்டார்ட் நைன் நைன் இப்போ வந்து எங்களுடைய செகண்ட் பேபி வந்து ரெண்டாயிரத்தி பத்தில் கன்சீவ் ஆனால் பதினொன்றில் தம்பி சின்னவன் வந்தான். அந்த கேப் வரைக்குமே அவனால் வந்து ஏற்றுக்கவே முடியல. இன்னொரு ஷேரிங் லவ் வந்து போயிருமோங்கிற பயம் அவனுக்குள்ளே நிறையா இருந்துச்சு. அதெல்லாம் இல்லை அப்படின்னு அவனை புரிய வச்சு நாங்கள் அவனை வந்து நாங்கள் வெளியே கொண்டு வரக்குள்ள போதும் போதும் ஆயிடுச்சு. அப்புறம் தம்பி இவ கன்சீவ் ஆனதுக்கப்புறமா அது வரைக்கும் அவனால் ஏற்றுக்கவே முடியாதவங்க வேறு வழி இல்லைல்ல, ஏற்றுக்க வேண்டிய கட்டாயம் ஆகும்போது இவளுக்கு க்ரூமிங் ஸ்டேஜ் வரும்போது அவன் வந்து தொட்டு பார்ப்பான், வயிற்றை தொட்டு பார்ப்பான், தம்பி இருக்கா தங்கச்சி இருக்கா அப்படி. இவளுக்கு வந்து குழந்தை பெண் குழந்தை தான் ரொம்ப விருப்பம். எங்கே போனாலும் ட்ரெஸ் எடுத்துட்டு அந்த குழந்தையோட
செகண்ட் பேபி கேர்ளாக இருக்கணும் ரொம்ப ஆசைப்பட்டேன்.
உங்களுக்கு அந்த தைரியம் எங்க இருந்து மேம் வந்துச்சு? வீட்டை விட்டு போனதா இருக்கட்டும், கல்யாணத்துக்கு முன்னாடி குழந்தை நான் பெத்துக்குவேன், நீ என்ன வேணா பேசு, நிறைய விஷயங்கள் வந்து ரொம்ப புதுசா இருக்கே.
ஆக்சுவலி எனக்குமே புதுசாக தான் இருந்தது. அந்த தைரியம் இப்போ எப்படி வந்துச்சுன்னு நான் யோசிக்கும் போது, நான் பண்ணிட்டேன்ல இவ்வளோ பெரிய விஷயங்கள் பண்ணுறேன் பண்ணிட்டேன் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கே ஒரு வியப்பாக தான் இருந்தது. பட் கண்டிப்பாக இவரோட சப்போர்ட் இல்லைன்னா இது நடந்திருக்கவே நடந்திருக்காது. ஒரு ட்ரஸ்ட் வர்த்தியான பர்சன், நான் இருக்கேன் உன் கூட, நீ வந்து உனக்கு என்னென்னு பண்ணணுமோ பண்ணு அப்படின்ட்டு இன்னி வரைக்கும் எனக்கு சப்போர்ட் கொடுக்குறாருன்னா நான் undoubtedly I will say because of him only.
நிறைய பேர் நம்ம பாக்குறோம், சின்ன சின்ன விஷயத்துக்கு கோவம் வந்து சண்டை வந்து டிவோர்ஸ் வரைக்கும் போறது இல்லையா? ஸோ அந்த ஒரு பொறுமை, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் எப்படி பில்ட் பண்ணீங்க?
ஆக்சுவலி எனக்கு ரொம்ப பொறுமை எப்போவுமே. எனக்கு பெருமைக்காக சொல்லலை, எல்லாருமே சொல்கிறது நான் ரொம்ப பொறுமைசாலி ரொம்ப பொறுமைசாலின்ட்டு. அதே மாதிரி நான் டக்குன்னு எடுத்தோன்னே கத்திர மாட்டேன். ஸோ இவர் ஏதாவது சொல்றாருன்னா நம்ம கிட்ட என்ன தப்பு பண்ணியிருக்கேன், நான் ஏதோ தப்பு பண்ணியிருக்கேன்னா தானே இவர் கத்துறாரு. நம்மளும் ஒரு கோவத்துல ஒரு வார்த்தையை விட்டுருவோம், ஏதாவது ஒன்று பேசிடுவோம். அப்புறம் கொஞ்சம் ஒரு ஒரு சைலண்டாக இருக்கும், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டென் மினிட்ஸ் சைலண்டாக இருந்தோன்னே ஓகே என் மேலே தப்பு இருந்ததுன்னா சரி ஓகே, அடுத்த நிமிஷம் போய் சாரி கேட்டுருவேன். இவரும் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தாருன்னா நான் சொல்வேன், நீங்கள் இப்படி பண்ணியிருக்கீங்கல்ல அப்படின்ட்டு. இவரும் ஒரு சைலண்டாக இருந்தா உடனே வந்து சாரி கேட்டுருவாரு. அந்த இடத்துல அந்த ஈகோ இல்லை. அந்த ஈகோ இல்லாமல் இருக்கிறதுனால தான் எங்களால் இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ண முடிஞ்சுது. டு பி ஃப்ராங்க், அந்த ஈகோ இருக்கிற இடத்துல தான் நீ சாரி கேட்குறியா நான் சாரி கேட்குறேன்னா, நீ என்ன அவ்வளோ பெரிய ஆளா நீ என்ன அவ்வளோ பெரிய ஆளான்னு சண்டை வரதுக்கு காரணமே இதுதான். ஸோ எங்களுக்குள்ள அந்த ஈகோ இல்லை, ஒரு புரிதல் இருக்கு, ஒரு ஃப்ரெண்ட்ஸாக தான் நாங்கள் இருப்போமே தவிர ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் வந்து நான் புருஷன் நான் பொண்டாட்டி அப்படிங்கிற மாதிரி ஒரு டாக்கே வந்தது கிடையாது வீட்டுக்குள்ள.
வீட்ல இருந்து வந்தாச்சு, அதுக்கப்புறம் சரடு இருக்கீங்க, ஓகே சொசைட்டி பேசுறது என்னால் தாண்டி ஒரு பாயிண்ட்ல பேபி அப்படின்னு ஃபார்ம் ஆகும்போது கல்யாணம் வந்து லீகலா நம்ம ஒரு சைட் பண்ணோம், இன்னும் அவர் சைடு தெரியாது, நிறைய விஷயங்கள் வந்து கன்சிடர் பண்ணோம், பட் பேபி ஃபார்ம் ஆயிடுச்சு. எப்படி இருந்துச்சு அந்த தருணம்?
எங்கள் அம்மா கிட்ட நாங்கள் சொல்லும்போது she was very much happy, வந்து கொண்டாடினாங்க. அவங்களுக்கு வந்து பண்ண தப்புகள்லாம் எதுவுமே அவங்களுக்கு தெரியல, ரொம்ப ஹாப்பியாக ரிசீவ் பண்ணாங்க.
என்னை அப்படி தாங்கினாங்க. அம்மா வந்து கோயம்புத்தூர்ல வந்து ஒரு ஹோம்ல வந்து she was a warden. So அங்கே போயிட்டாங்க. என்னோட வந்துரு வந்துருனாங்க. எனக்கு இவரை விட்டு போக மனசு வரல. என்னடா கூட இருக்கணும்ல, என்ன இருந்தாலும் எனக்கு விட்டுட்டு போக மனசே வரல. என்னடா இப்படி சொல்கிறாங்களே அம்மா, இல்லைம்மா நான் இங்கேயே இருந்துக்கிறேன். இல்லை இல்லை இவர் எப்படி உன்னை பார்த்துக்க முடியும், இவர் ஒர்க் போகிறாரு, நான் தானே உனக்கு எல்லாம் செய்யணும் அப்படின்னாங்க. இல்லைம்மா இவர் கூட இருந்தால் எனக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். அப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் எங்கள் அம்மாவோடயே நான் போகிறேன். ஆமாம், அப்போ தான் போய் விட்டுட்டு வந்தார்.
போய் விட்டு வந்தேன்.
விட்டுட்டு வந்து அப்பப்போ வந்து பார்ப்பாரு. பட் அம்மா கூட இருந்தேன் நான். அப்புறம் சொந்த பந்தங்கள்லாம் எங்கள் அம்மா சைடு சொந்த பந்தங்கள்லாம் வந்து பார்த்தாங்க. எல்லாமே we had nice இது. ஆனால் இவங்க வீட்டில் எனக்கு தெரியலேங்கும்போது ஒரு கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா இன்லாஸ் வரணும்ல அந்த மாதிரி சமயத்தில், என்னடா வளகாப்பு பண்ணுறது எல்லாமே வரணுமே.
இந்த வளகாப்பு பண்றது அதெல்லாம்.
இவங்க வீட்டில் யாருமே வராம தான் எனக்கு வளகாப்பு நடந்துச்சு.
பிரெக்னன்சி டைம்ல வந்து நிறைய பெண்களுக்கு இந்த மூட் ஸ்விங்ஸ்லாம் இருக்கும்னு சொல்லுவாங்க. மேம்க்கு இருந்துச்சா? நீங்க எப்படி டீல் பண்ணீங்க?
மூட் ஸ்விங் எப்படி மாறும் அப்படின்னா, நம்ம எனக்கு வந்து ஒவ்வொன்றும் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். அதாவது ஆஸ் அ டைரக்டர் ஒரு கேரக்டர் இப்படி தான் இருக்கணுங்கிறது ஒன்று இருக்கும்ல. ஆனால் வந்து இதில் வந்து திடீர்னு வலிக்குதுங்குவா, திடீர்னு வந்து ரொம்ப நொந்து போய் உட்காந்துருப்பா, ரொம்ப வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
நமக்கு என்னன்னே தெரியாம ஒரு அப்செட் ஒன்று வரும். அது ஏன் வருது, அதான் மூட் ஸ்விங். அது நமக்கு ஏன் வருது, என்ன திடீர்னு அழுவேன், திடீர்னு கால் பண்ணுவேன், நல்லா ஆஹ்
இல்லை இவங்கெல்லாம் இருந்திருந்தா கொண்டாடி இருப்பாங்களே, அம்மா எங்கள் சைடில் எல்லாரும் இருந்தால் கொண்டாடி இருப்பாங்களே அப்படிங்கிற அந்த மூடு இருக்கும். அப்புறம் இந்த நான் இப்போ ஒருவேளை நான் வந்து இந்த மெட்டர்னிட்டிக்காக இவ்வளோ கேப் எடுத்துக்கிட்டேன், மறுபடியும் எனக்கு வந்து வாய்ப்புகள் கிடைக்குமா,
அதெல்லாம் தோண ஆரம்பிச்சிருச்சு எனக்கு.
எனக்கு குழந்தை பிறந்துன்னு சொல்லி என்னை ஒதுக்கிடுவாங்களா, சம்மந்தமே இல்லாமல் இருப்பா. சம்மந்தம். அப்புறம் நல்லா பாட்டு கேட்டு சந்தோஷமா இருப்பா, படங்கள் பார்ப்பா, நிறைய ஹாரர் Movies பார்ப்பா. எனக்கு அது வேற பயம், ஹாரர் Movies நிறைய உட்காந்து பார்த்துட்டு இருப்பா.
நான் நாவல்ஸே படிக்க மாட்டேன். You don't believe. அந்த டைம்ல நான் வந்து கிரைம் நாவல்ஸா படிச்சேன். கிரைம் நாவல்ஸ்
ஏங்க, குழந்தை வயிற்றுல இருக்கும்போது இளையராஜா பாட்டு கேட்டு
இல்ல, அதுவும் நான் கேட்டேன், இளையராஜா பாட்டு கேட்டேன், நைஸ் ஃபிலிம்ஸ் I watch.
அதெல்லாம் இருக்கும்.
ஆனா நான் ஏன் நாவல் படிச்சேன், எனக்கு தமிழே தெரியாது. ஆனா நாவல்ஸ் நான் படிச்சேன். எங்க அம்மா கிட்ட இருந்து, அம்மா நிறைய புக்ஸ் படிப்பாங்க, நிறைய லைப்ரரி மாதிரி வச்சிருப்பாங்க.
புக்ஸ் வந்து லைப்ரரி வச்சிருப்போம்.
நான் ஏன் தேடி பிடிச்சி கிரைம் நாவல்ஸ்லாம் எழுத்து கூட்டி படிச்சாலுமே நான் பொறுமையா உட்காந்து படிக்கிறேன்.
பாத்தீங்களா உங்க கவிதைய படிக்கலாம் அவங்க.
இதை படிச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் பேபிக்கு அதாச்சு, செகண்ட் பேபிக்கு நான் கிரைம் மூவிஸா பார்த்தேன். அது ஏன் அப்படி ஆச்சுன்னே தெரியல. நிறைய கிரைம் Movies, இங்கிலீஷ்லயும் சரி தமிழ்லயும் சரி, கிரைம் மூவிஸா உட்காந்து horror movies, crime movies, thriller மூவிஸா உட்காந்து பார்த்தேன்.
இல்லை, அதாவது குழந்தை ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறமாவே இப்போவாச்சும் அவன் வீட்டில் போய் சொல்லிட மாட்டானா ஒரு, அப்போ நம்மளுக்கு வந்து ஒரு அங்கீகாரம் கிடைச்சிடாதா, இந்த இந்த ஒரு காதலுக்கும் இந்த குழந்தைய நம்ம வந்து வயிற்றுல சுமக்கிறதுக்கும் ஒரு அங்கீகாரம் கிடைச்சிடாதா அப்படின்னு ஒரு பொண்ணுக்கு தோணத்தான் செய்யும். நான் அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் என்னோட பாயிண்ட் எங்கள் அம்மா சொல்லிக்கிட்டே இருக்கேன். நான் இதை வச்சு நான் தள்ளி போடுறேனாங்கிற ஒரு கேள்வி கூட அவன் மைண்டில் இருந்திருக்கலாம். நான் உனக்கு இவ்வளோ தானே பண்ணிட்டேனே, உனக்கு உன் குழந்தைய நான் தாங்குறேனே, இப்போவும் நீ சொல்ல மாட்டேன்னா என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாத்துக்குமே வரத்தானே செய்யும். அதை நான் புரிஞ்சுக்கிட்டேன்னா அதில் தான் இவ வந்து ஃப்ரஸ்ட்ரேட் ஆகி பேசுகிறாளோ அப்படின்னு நினச்சி அந்த இடத்துல இருந்து நான் வெளியே போயிடுவேன்.
அப்புறம் இவ எப்போ வரீங்க என்ன ஏதுன்னு பேசும்போது மூடு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துப்பேன். ரொம்ப ஹாப்பியாக இருப்பா. குழந்தைக்கு என்ன பேர் வைக்கலாம், புத்தகம் வாங்கிட்டு வந்து பேர்களை செலக்ட் பண்ணுறது, இதெல்லாம் வந்து ரொம்ப ஒவ்வொரு நொடியும் நான் வந்து ரசிச்சிருக்கேன் அந்த மூமெண்ட்ஸை.
இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு. ஆஹ் உங்க பையனுக்கு வந்து எப்போ இந்த கதையெல்லாம் சொன்னீங்க? அவர் வந்து என்னப்பா இவ்வளோ பெரிய படமே எடுத்திருக்க அப்படின்னு கேட்டாரா?
இவங்க அம்மா சொல்லிகிட்டே இருப்பாங்க, அரவிந்துக்கு சொல்லிருங்க, அரவிந்துக்கு சொல்லுங்க, அரவிந்த் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு. நாங்கள் இந்த டிடியோட ஷோ தான் அவனுக்குமே ஒரு ஐ ஓப்பனர். நம்மளுக்காக அப்பா அம்மா இவ்வளோ தூரம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற இதுவும் இன்னைக்கு வரைக்கும் ஒரு நல்ல குழந்தைய நம்ம எப்படி வந்து நான் இங்கே பிறக்கிற குழந்தை ஒவ்வொரு குழந்தையுமே அருமையான குழந்தைகள் தான், தங்கங்கள் தான் எல்லாமே. அவங்களுக்கு ஏறக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் அந்த ஃப்ளாப்பியில் போடுற ஒவ்வொரு இன்புட்ஸ் மாதிரி அப்போ தான் பிரெயினில் போய் பதியும். நீங்கள் நல்ல விஷயங்களை எவ்வளோக்கு எவ்வளோ கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அவங்க வந்து நம்ம மேலே நம்மளை கொண்டாடுவாங்க. பசங்களுக்கு எல்லா ரெண்டு குழந்தைகளுமே சொல்கிறேன், இன்னைக்கு வரைக்கும் நாங்கள் ரெண்டு பேரும் அதை கொஞ்சிக்கிட்டு நாங்கள் வேணுங்கிட்டே பண்ணுவோம், அந்த வேலையெல்லாம் பார்ப்போம். நடுவில் வந்து பூதுவானுங்க, டிஸ்டர்ப் பண்ணுவானுங்க. நான் கொஞ்சிட்டு இருந்தால் பெரியவர் சொல்லுவான் ஹிருத்தேக் அப்படின்னா போதும், அவன் வந்து அங்கேருந்து ஓடி வந்து நடுவில் வந்து விழுந்துருவான். நாங்கள் வேணுன்ட்டே அவங்க முன்னாடி ஹக் பண்ணிட்டு இது பண்ணிட்டு இருந்தேன்னா வீட்டில் ஒரே ரகலையாக தான் இருக்கும். நாலு பேருமே ஃப்ரெண்ட்ஸ் தான் நாங்கள் நாலு பேருமே.
இப்ப ரெண்டு பேர பசங்களும் வந்து பலே தங்கமா இருக்காங்க. ரெண்டு தா ரெண்டு பாட்டிஸும் எப்படி பாத்துக்கிறாங்க அவங்கள
இவங்க அம்மா தான் இப்போ இல்லை இல்லை she's no she's no more.
two years ஆச்சு அம்மா இருந்து.
அது கொரோனால அம்மா இவங்க அம்மா போயிட்டாங்க. இப்போ எங்கள் அம்மா வந்து ஊரில் வந்து, அதாவது இங்கேருந்து நாங்கள் கிளம்புறோன்னு நாங்கள் சொல்லிட்டோம்னா, நான் அநேகமாக பொங்கலுக்கு வரமான்னு சொல்லிட்டு நான் எப்போ சொல்லியிருப்பேன், டிசம்பரில் சொல்லியிருப்பேன். ஒவ்வொரு நாளும் எப்போ கிளம்புறீங்கன்னு மறுபடியும் கேட்டுகிட்டே இருப்பாங்க.
ஆமா,
ஷீஸ் எக்ஸ்பெக்டிங் நாங்கள் வந்து வர நொடியை வந்து அவங்க அவ்வளோ எதிர்பார்க்குறாங்கங்கிறது தெரியும். இப்போ நீங்கள் ஒரு மதியாத வாசல் மிதியாதேன்னு சொல்லுவாங்க, அது நம்ம குடும்பத்துலேயுமே உண்டு. அக்காவாக இருக்கலாம், இல்லை வந்து அம்மாவாக இருக்கலாம். நம்மளை வரது நம்மளை பார்க்கறதுக்கு ஏங்குறாங்க, குழந்தை கூட டைம் ஸ்பெண்ட் ஏங்குறாங்க அப்படின்னா அந்த மொமெண்ட் எப்போ வரும்னு எங்களுக்கு அந்த ஃப்ராக்ஷன். பொங்கல்லாம் விட்டுருங்க, அது ஒரு காரணம் தான். அவங்களுக்கு லீவ் கிடைக்கும் போது அந்த நாளை நம்ம யூஸ் பண்ணிக்க போகிறோம். நான் அவங்க கூட நம்ம செலிப்ரேட் பண்ணக்கூடிய அந்த டைம் இருக்குல்ல, it is a wonderful time. அவங்களால வந்து அதை டெலிபரேட்டாக வந்து அவங்களுக்கு சொல்ல தெரியாத தவிர அவங்க பார்த்துட்டே இருப்பாங்க. குழந்தைகளை இப்படி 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 பிடிச்சி பார்ப்பாங்க, கொஞ்சுவாங்க, வாடான்னு பக்கத்தில் உட்கார வச்சுப்பாங்க.
ஒரு நாங்க போனாலே பொங்கலை விட எங்களோட திருவிழா தான் பெரிய திருவிழாவா இருக்கும் அங்க
இல்லையா? நீங்க எஸ்பெஷலி எனக்கு உங்களோட இது பார்க்கும்போது ஒரு பாயிண்ட்ல வந்து எப்படா ஒரு வீட்டுக்கு தெரியும் எனக்கு ஒரு பையன் இருக்கு, அவ இவங்க எங்களை எப்போ ஏத்துப்பாங்கன்ற ஒரு டைம்ல இருந்து நாங்க எப்போ வருவோம்னு அவங்க காத்துட்டு இருக்காங்கன்ற ஒரு டிரான்சிஷன் எப்படி பாக்குறீங்க?
அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா நீங்க சொல்ற மாதிரி எப்போ ஏத்துப்பாங்கங்கிறது வந்து ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான விஷயம். அவங்க ஏத்துக்கிட்டதுக்கு அப்புறமா இப்ப அவங்க எங்களை கொண்டாடுறாங்கல்ல, சரி நம்ம இதுக்கு தானே வெயிட் பண்ணோம் இவ்வளவு நாளா, அந்த ஒரு மொமெண்ட் வந்து எப்போ நான் ஒவ்வொரு வருஷமும் நாங்க போவோம், அந்த ஒவ்வொரு வருஷமும் எனக்கு அந்த ஃபிளாஷ்பேக் அப்படி வந்துட்டு போவோம். நம்ம அப்படி இருந்தோம், அப்படி ஃபீல் பண்ணோம், இப்போ எனக்கு அந்த ஃபீல் இல்லை, எனக்கு அந்த ஃபீல் நான் முழு என்ன சொல்றது முழு சந்தோஷத்தை கொடுத்துட்டாங்க எனக்கு.
ஸோ இத்தனை வருஷம் டிராவல் பண்ணியிருக்கீங்க, டச் இன்னும் நிறைய வருஷங்கள் இருக்கு. இப்போ கல்யாணம் பண்ற இல்லை இப்போ வந்து ரிலேஷன்ஷிப்ல இருக்க, லிவிங் டுகெதர்ல இருக்க நிறைய கப்புள்ஸ்க்கு நீங்க கொடுக்குற ஒரு அட்வைஸ் ஆர் இது பண்ணுங்களேன் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு பீஸ் ஆஃப் அட்வைஸ் என்னவா இருக்கும்?
நான் சொன்ன மாதிரி தான், கப்புள்ஸ்குள்ள ஒரு ஈகோங்கிற விஷயம் இருக்கக்கூடாது. அது எப்பவுமே நாங்கள் வந்து கடைப்பிடிக்கிற ஒரு விஷயம். நீ வந்து திமிர்த்தனமாக இருக்கக்கூடாதுன்ட்டு எப்பவுமே அவரும் சொல்லுவார், நானும் அதை வந்து அதுவும் அவர்கிட்ட நான் எதிர்பார்ப்பேன். அந்த திமிருத்தனம், அந்த ஈகோ அதெல்லாம் வந்து எப்பவுமே இருக்கக்கூடாது. நான் ஒரு ஆர்டிஸ்டா நான் வீட்டுக்குள்ள வர மாட்டேன். எப்பவுமே அவர் சொல்லுவார், ஆர்டிஸ்ட்லாம் நம்ம வீட்டுக்கு எப்படி சப்பல்லாம் வெளியில விட்டுறோமோ அந்த மாதிரி நான் விட்டுடணும். நான் டேரக்டரா நாங்கள் விட்டுட்டு நம்ம உள்ளுக்குள்ள வரும்போது வீட்டுக்குள்ள வரும்போது ஒரு ஃப்ரெண்ட்ஸா வரணும். ஸோ ஆஸ் அ ப்ரொஃபஷன் நீ அங்கேயே விட்டுட்டு நீ வீட்டுக்குள்ள வரும்போது you are friends. So நீ வந்து நிறைய பேஸ், நான் வந்து ஓப்பன் அப் பண்ணி நான் பேசுறதுக்கு காரணமே நான் நிறைய விஷயங்கள் இவர்கிட்ட ஷேர் பண்ணுவேன். என்னோட இன் அண்ட் அவுட்ஸ்லேருந்து எல்லாருமே இதுக்கு தெரியும். ஃபீல்டில் நடக்கிற விஷயங்கள், ஃபீல்டில் யாராவது திட்டாங்க, என்ன இப்படி பேசிட்டாங்கன்னா எல்லாமே நான் அவர்கிட்ட வந்து ஷேர் பண்ணுவேன். ஏன்னா எனக்கு ஒரு சொல்யூஷன் கொடுப்பார் அவர். ஸோ அந்த மாதிரி இப்போ இருக்கிறவங்க பண்ற பண்றாங்களா பண்றது இல்லையான்னு எனக்கு தெரியல. ஹஸ்பண்ட் கிட்ட ஒரு விஷயம் சொல்றதுக்கே பல பல தடவை யோசிக்கிறாங்க. ஏன் நம்ம அவர்கிட்ட சொல்லக்கூடாது, நம்மளோட பெட்டர் ஆஃப் தானே அவர், அவர்கிட்ட சொன்னா ஒரு நம்மளுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நம்ம அவர்கிட்ட பேசலாம், சொல்லலாம். ஸோ நம்ம ஓப்பனாக இருந்தால், நம்ம ஈகோலாம் விட்டுட்டு நம்ம புரிதலோட ஒரு ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலே எந்த பிரச்சனையும் வரான்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அப்படிதான் எங்களோட லைஃப் நாங்கள் கொண்டு போயிட்டு இருக்கோம்.
இவ்வளோ ஓப்பனாக இருக்காங்க நிறைய பேர். நிறைய பெண்களுக்கு வந்து ஜென்ரலாக ஒரு சந்தேகம் இருக்கும். இப்போ நான் ஒரு ஆஃபீஸில் என்னை வந்து ஒருத்தர் இப்படி சைட் அடிக்கிறாரு இல்லை இந்த மாதிரி அப்ரோச் பண்ணுறாரு சொன்னால் என்னோட பாய் ஃப்ரெண்டுக்கோ இல்லை நான் கூட என்னோட பார்ட்னருக்கோ வந்து ஒரு பொசசிவ்னஸ் வந்துருமோ, ஒரு பாயிண்ட்ல சந்தேகப்பட ஆரம்பிச்சிருவாரோன்ற ஒரு பயத்தினால கூட சொல்லாம இருக்கலாம் இல்லையா? அதை எப்படி பிரேக் பண்ணீங்க?
இப்போ வந்து Swetha as an artist அவங்க வந்து ஷூட்டிங் போயிட்டு வரும்போது அங்கே என்னெல்லாம் நடந்திருக்கலாம் அப்படின்னு நான் வந்து என்ன வேணாலும் கற்பனை பண்ணலாம். குஷி படத்தில் வந்து நினைப்பாங்கல்ல, ஜோ இவங்க இப்போ போனாங்கன்னா இந்த பாட்டு வந்து அந்த மாதிரிலாம் என்ன வேணாலும் நம்ம நினைக்கலாம். ஆனால் என்னைக்கு வந்து அவ அவளுக்குள்ள நான் இருக்கேன்னு நினைக்கிறேனோ அங்கே பிரச்சனையே வராது. அப்போனா அவங்களுக்குள்ள உண்மையான பாண்டிங் இல்லைன்னு அர்த்தம். ஒரு பொசசிவ்னஸ்னால சந்தேகப்படுறான் தன் ஒய்ஃபை, சந்தேகப்படுறான் தன்னோட லவ்வரை, சந்தேகப்படுறான் தன் லிவிங் டுகெதர் இருக்கிறவங்கன்னா, அப்போ அவன் உண்மையா அவனுக்குள்ள பயம் என்னன்னா, என்னோட பெட்டரா வந்து ஒருத்தன் போயிடுவான்னா நீ இன்னும் உன்ன நீ வளர்த்துக்கலன்னு அர்த்தம். நான் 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 என்ன நான் வளர்த்திக்கிட்டேன், நான் அவளுக்குள்ள இருக்கிறதுனால எங்கேயுமே அந்த எனக்கு அந்த டவுட்டே வந்ததே கிடையாது. சினிமாவில் நான் வந்து ஒரு கதை எழுதி வந்து அந்த கதையை வந்து நான் போர்ட்ரேட் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்த காலகட்டத்தில் அஜித் சாருக்கு போய் கதை சொன்னேன். அதெல்லாம் ப்ரொடியூசர்ஸ்க்கு ஒரு பிரச்சனை வந்துச்சு. முரளி சாருக்கு போய் கதை சொன்னேன். அந்த கதையை பண்ணுறதுக்கு ஒரு எட்டு மாதம் கர்ப்பிணியாக நான் இருந்த காலகட்டத்தில் என் படம் களவு போச்சு. அந்த நேரத்தில் அந்த கதை வந்து ஒன் செவன்ட்டி ஃபைவ் டேஸ் ஓடி சக்ஸஸ்ஃபுல்லாக போகும்போது அந்த ப்ரிவியூ ஷோக்கு போய் நான் உட்காந்து படம் பார்க்குறேன் முரளி சார் கூட, நான் அழுகிறேன். டிஸ்ட்ரிபியூட்டர் சொல்கிறாங்க, பாருங்க அந்த ஷோ பார்க்கும்போதே ஒருத்தர் அழுகிறாருன்னா, சினிமாவில் இருக்கிற ஒருத்தர் அழுகிறாருன்னா இதை வந்து மக்களால் கொண்டாடப்படும் படம்னு சொல்லி சொன்னாங்க. அதான் கண்ணெதிரே தோன்றினாலுங்கிற படம். அந்த படத்துடைய கதை என்னோடது, என் லைஃப்ல நடந்த சப்ஜெக்ட்.
Summer holidays கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
என்னோடு வா, வீடு வரைக்கும். என் வீட்டை பார், என்ன பிடிக்கும்.